அவர் எனக்கு மந்திரம் கொடுத்துட்டார், நான் மந்திரம் வாங்கிட்டேன், பஞ்சதசி வாங்கிட்டேன், அதை வாங்கிட்டேன், இதை வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சக்கரத்தை கொண்டு போனால் தாயை வணங்குகின்றவள் லலிதாவை வணங்குகின்றவளுக்கு ஒரு கர்வம் இருக்கும். ஆனால் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லுது, நீ அகங்காரம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் தீட்டுன்றதே கிடையாது. சிதக்னி குண்ட சம்போதா தேவகாரியா சமுத்தியதா. லலிதா எதில் தோன்றினா? தானே உற்பத்தியான நெருப்பிலே தோன்றியவள் என்று. இந்த ஊமத்தம்பூவை வந்து அம்பாளுக்கு எடுத்து போய் கொடுத்தாலோ அல்லது சம்ஹார பைரவருக்கு எடுத்து போய் கொடுத்தாலோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உன்மத்தம் நிலை, அந்த அதாவது ஒரு பேதமான நிலை, ஒரு மந்தமான நிலை, பைத்தியம் போல பேசுறது, இது எல்லாம்.
அமோகம் நற்பவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்றைக்கு நாம் திருவள்ளூர் மாவட்டம் புதிய திருப்பாச்சூரில் அமைந்திருக்கின்ற வாராகி பீடம் என்று சொல்லக்கூடிய லலிதாம்பிகையின் ஆலயத்தில் இருக்கிறோம். இந்த லலிதாம்பிகை ஆலயத்தின் ஸ்தாபகரும் வாராகியை தொடர்ந்து வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய வாராகி சித்தர் என்றே நாம் அழைக்கக்கூடியவரும் ஸ்ரீவித்யா உபாசகருமான பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்களை நாம் இன்று சந்திக்க இருக்கிறோம். பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தியான லலிதாம்பிகையை பற்றி பல விஷயங்களை அவர் நமது சேனலுக்காக தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அவரது ஞானம், வித்யாவை பற்றிய ஸ்ரீவித்யாவை பற்றிய அவரது ஞானம் ஒரு பெரும் கடலை போன்றது. அதனை ஸ்ரீவித்யா உபாசகிகள் அனைவருக்குமாக அவர் தொடர்ந்து நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீவித்யை என்று சொல்லக்கூடிய இதனை தெரிந்து கொள்வது அல்லது இதனை உபாசனையாக எடுத்துக்கொள்வது என்பது ஒரு மனிதனுடைய கடைசி பிறவியில் மட்டுமே நிகழக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் எனக்கும் கிடைத்தது. லலிதாம்பிகையின் பரிபூர்ணமான கிருபையும் அருளும் எனக்கு கிடைத்ததினால்தான் இது போன்ற முக்கியமான குருமார்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கருணை அம்பாளின் கருணையினால் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் அது பற்றிய பல விஷயங்களை, ஸ்ரீவித்யா உபாசனை குறித்த மிக முக்கியமான ஸ்ரீவித்யை ரகசியங்களையும் நாம் அவருடன் பகிர்ந்து கொள்வோம்.
ஓம் ஐங்கார ஹ்ரீங்கார ரகசியயுக்தாம் ஸ்ரீங்கார கூடார்த்த மகாவிபூத்யாம் ஓம்கார மர்ம பிரதீபாதினிப்யாம் நமோ நமஹ ஸ்ரீ குரு பாதுகாப்யாம்.
நமஸ்காரம் குருஜி. ஸ்ரீவித்யாவின் மூன்று பிரிவுகள் அல்லது மூன்று பேதங்களை பற்றி சொல்லுங்கள்.
அனந்த கோடி குருநாதர்களுக்கு நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக என்னுடைய குருநாதர் திருக்கோலக்கா தெய்வ திரு ராமநாத ஈசான சிவாச்சாரியார் அவர்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், நாயேனையும் ஒரு பொருட்டாக நியந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் என்று அபிராமி அந்தாதியிலே அபிராமி பட்டர் கூறுவார். இன்றைக்கு இந்த மந்திர உபதேசத்தை கொடுத்து எங்களை தேர்ந்தெடுத்து இப்பொழுதுதான் நாங்கள் மனிதனாக உலா வருகின்ற ஒரு நிலையை எழுதி கொடுத்தவர் எங்களுடைய குருநாதர் திருக்கோலக்கா ராமநாத சிவாச்சாரியார். அவருடைய பெருமையையும் ஸ்ரீவித்யாவினுடைய ரகசியத்தையும் ஸ்ரீவித்யாவினுடைய பெருமையும் உலகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நற்பவி சேனலை ஆரம்பித்து உலக மக்களுக்கு நன்மை பயக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக அம்மையார் தாராதேவி அவர்கள் பெருமுயற்சி எடுத்து பல ஞானிகளை சந்தித்து இந்த ரகசியங்களை வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். யார் யாரோ எந்தெந்த ரகசியங்களோ வெளியே கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆன்மீகத்திலே புதைந்து இருக்கின்ற ரத்தனங்களில் சிரோன்மணியாக இருக்கின்ற ஸ்ரீவித்யா ரகசியத்தை வெளியே கொண்டு வருகின்ற பணியில் அவளருளாலே அவள் தானாக என்கிற அம்மாவனுடைய அருளாலே, லலிதாம்பிகையினுடைய அருளாலே தாராதேவி அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதிலே கிஞ்சித்தளவும் சந்தேகம் கிடையாது. ஒரு எள்ளு முக்கு அளவு கூட சந்தேகம் என்பதை எல்லாராலையும் இதை செய்து முடியாது. எவ்வளோ யூடியூபர் இருக்காங்க. அதனால் ஸ்ரீவித்யா என்பது கோடி பிறவி அறுக்கின்ற போது மட்டுமே வரக்கூடிய ஒரு மகாபாக்கியம். நாம் அடிக்கடி ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், இந்த ஸ்ரீவித்யா என்பது ஏதோ லகுவாக நாம் வணங்குவது போன்று கிடையாது. இதற்கு அத்தனை விதமான பதவிகள் உண்டு என்று பலமுறை சொல்லியிருக்கின்றோம். இப்பொழுது வணங்கிய அந்த குரு ஸ்தோத்திரத்தில் கூட முதல் பார்த்தீங்கன்னா ஐங்கார ஹ்ரீங்கார ரகசிய யுக்தாம் அப்படின்னு சொல்ற எடுத்த உடனே என்னன்னா ஐங்காரம் என்கின்ற ஐம்பீஜத்தினுடைய ஹ்ரீம் என்ற ஹிரீம் பீஜத்தினுடைய ரகசியங்களை எங்களுக்கு கூறிய குருநாதரே என்று அர்த்தம். ஐங்கார ஹ்ரீங்கார ரகசிய யுக்தாம் ஸ்ரீங்கார கூடாத்த மகாவிபூத்யாம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம், இந்த ஸ்ரீம் என்ற சக்தி கூடத்தினுடைய பெருமையக்குரிய மகாவிபூதின்றாம் பெருமைன்னு அர்த்தம் எங்களுக்கு கொடுத்தவரே. சொல்லும் போது நமோ நமகா ஸ்ரீ குரு பாதுகாப்பியாம். இங்கே குருவை வணங்குகிறோம், குரு பாதத்தை வணங்குகிறோம்னு சொல்ல, குருவனுடைய பாத அணியை வணங்குகிறோம் என்றே வேதங்கள் சொல்லுகிறது. அதான் குரு பாதுகை. அந்த குரு பாதுகை வணங்குகிறோம். நான் குருவை வணங்குறேன்னே சொல்லலை அந்த மந்திரம். லலிதா உபாக்கியானத்தில் குரு பாதுகை பற்றி மிக மிக சிறப்பாக சொல்லுகின்றது. இந்த குரு பாதுகையினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய மகாவாராகி, குரு பாதுகையினுடைய ஜீவனாக இருக்கக்கூடியவள் ராஜமாதங்கி. நல்லா யோசித்து பார்க்கணும் நம்ம. லலிதா லலிதா லலிதா, ஆமாம் லலிதா தான். லலிதாவுடைய ஒரு பகுதி, வாராகி இன்னொரு பகுதி, மாதங்கியாக இருக்கின்றாள். உலக வசிய தேவதை.
இன்றைக்கு சித்திரை திருவிழா நேற்று தொடங்கிவிட்டது. மாதங்கினுடைய பெருமை இன்றைக்கு இங்கே பேட்டி கொடுத்துன்னு இருக்கும். ஆகையினால சித்திரை திருவிழா நடக்குதுன்னா மிகப்பெரிய ஒரு புனிதமான நாள் அட்சய திருதியை. அது மட்டுமல்ல, காஞ்சி சங்கர பீடத்திற்கு புதிய பீடாதிபதி நியமிக்கப்பட்டு இருக்கின்ற நாள், பொறுப்பேற்றிருக்கின்ற நாள். இங்கே லலிதாவை பற்றி பேசுகின்றோம். அதை தான் சொன்னோம், அவளருளாலேயே அவன் தாழ வணங்கி. இல்லடான்னா இது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று அல்ல. திடீரென்று ஒன்றும் திடீரென்று போக்கு ஒன்றும் திடீர்னு பேசுகிறோம். அதனால தான் வெள்ளை சட்டையில் இருக்கும். இல்லைடான்னா அதற்கான அங்கநியாசங்களோடு இருந்திருப்போம். அப்போ இந்த ஸ்ரீவித்யா என்பது மூன்று விதமான பிரிவுகளை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். சரியை, கிரியை, ஞானம். இப்படி எல்லாருமே சொல்லுவாங்க. யாரை கேட்டாலும் சரியை, கிரியை, ஞானம். சரியேன்றது என்ன? எண்ணுவதற்கு பேரு சரியை. கிரியை என்றது எண்ணியதை செய்வதற்கு பேரு கிரியை. ஞானம் என்றது என்ன? அதை செய்த பலனை அனுபவதற்கு பேரு ஞானம். வேற ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப எளிமை. இதுக்கு வந்து நிறைய பாஷ்யம், சரியைக்க பாஷ்யத்துக்கு எவ்வளோ பெரிய புக்கு இருக்குது, கிரியைக்கு எவ்வளோ பெரிய புக்கு இருக்குது. இது இன்றைய காலகட்டத்திலே கம்ப்யூட்டர் காலத்திலே அவர்களிடத்தில் போய் சேருவதற்கு மிக மிக தொலைவாக இருக்கும். அதனால் நான் எளிமையாக சொல்லுகின்றேன். இன்றைக்கு நான் ஒரு வடை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது சரியை. வடையை செய்து முடித்து விட்டேன், கிரியை. வடையை அவர் விருந்தினருக்கு கொடுத்து அவர் சாப்பிட்டார், நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாருன்னா அது ஞானம். ஃப்ரூட்ஃபுல்னஸ், அந்த காரியத்தினுடைய ஃப்ரூட்ஃபுல்னஸ். அதே போல சரியை கிரியை ஞானம் அம்பாளுடைய வழிபாடுக்கு வருகின்ற போது சரியை என்பது இன்றைக்கு நான் அம்பாளுடைய தீட்சையோ அல்லது அம்பாளுடைய பெருமையோ பேச வேண்டும் என்று கூறுவது சரியை. லலிதாவுடைய மகிமையை பேச வேண்டும் என்று நினைப்பதே சரியை. லலிதாவுக்கு பூஜை செய்வது கிரியை. இந்த கிரியையில தான் அதிகமான வித்தியாசங்கள் உண்டு. அடிக்கடி எல்லோருமே மகாமேரு வணங்குறோம், மகாமேரு வணங்குறோம், ஸ்ரீ சக்கரத்தை பூஜிக்கிறோம், ஸ்ரீ சக்கரத்தை பூஜிக்கிறோம்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கா. ரொம்ப சந்தோஷம். எல்லோருமே ஸ்ரீ சக்கரத்தை வணங்கியே தேர வேண்டும், மகாமேருவுக்கு வந்தே தேர வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் பிறவி முடியும். இது ஆதிசங்கரனுடைய கூற்று. ரைட். அப்போ மகாமேருல எத்தனை விதமான பாகுபாடுகள் இருக்கிறது, ஸ்ரீ சக்கரத்தில் எத்தனை விதமான வேறுபாடுகள் இருக்கின்றது, வழிமுறை வேறுபாடுகள் என்ன, இதை யாருமே சொல்லுவது கிடையாது. சொல்கிறவர்களிடத்தில் இவர்கள் செல்வதும் கிடையாது. ரெண்டு விதம், சொல்றதும் கிடையாது, சொல்றவங்கிட்டையும் போயிட்டு உட்கார்ந்து கேட்கறதும் கிடையாது. ஆக மூன்று விதமான மார்க்கத்தை அது கூறுகின்றது. ஒன்று ஸ்ரீ ஹயக்ரீவ மார்க்கம், அடுத்ததாக ஸ்ரீ தத்தாத்திரேய மார்க்கம், அடுத்ததாக இருப்பது ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மார்க்கம். அப்போ மூன்று விதமான மார்க்கம் இருக்கிறது. இந்த மூன்று விதமான மார்க்கத்துக்கு ஏற்றவாறு ஸ்ரீ சக்கரம் அமையும் அல்லது மகாமேரு அமையும். எல்லா மார்க்கத்துக்கும் மகாமேரு ஒன்று என்று நினைத்தால் அது தவறு. அப்போ சில மார்க்கத்திலே, குறிப்பாக ஹயக்ரீவ மார்க்கத்திலே அந்த வளையம் என்று சொல்லக்கூடிய இருக்காது.
அதுக்கு பேரு விருத்தம்னு பேரு. இந்த விருத்தம் இருக்காது ஹயக்ரீவ மார்க்கத்தில். சதுரம் இருக்கும், கோணங்கள் இருக்கும், அஷ்டபத்மம் இருக்கும், சோடசத்தலம் இருக்கும், இதெல்லாம் இருக்குமே தவிர ஆனால் அந்த விருத்தம் இருக்காது. தத்தாத்திரேய மாத்திரம் சதுரம் இருக்காது. அப்ப இந்த இந்த பேதங்களை பார்க்கணும். அவர் எனக்கு மந்திரம் கொடுத்துட்டார், நான் மந்திரம் வாங்கிட்டேன், பஞ்சதசி வாங்கிட்டேன், அதை வாங்கிட்டேன், இதை வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சக்கரத்தை கொண்டு போனா அந்த குருநாதர் கண்டிப்பாக குருவிடத்தில் கேட்க வேண்டும். அந்த குருநாதருக்கு அந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய பேதங்கள் தெரிந்திருக்கும். அவர் சொல்வார், இல்லை இந்த ஸ்ரீ சக்கரத்தை நம்ம பூஜிக்க கூடாது, நீங்க வேற சக்கரத்தை வாங்கிக்கோங்க, இல்லை இந்த மகாபைரவ பூஜை கூடாது, வேற வாங்கிக்கணும்னு சொல்லுவோம். ஏன் இந்த பேதங்கள் வைத்தார்கள்? மந்திரங்கள் பேதம் வரும். இந்த மந்திரங்கள் பேதங்கள் வருகின்ற போது யோகினிகள் பேதகமாயிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸ்ரீவித்யாவில் இருக்கக்கூடிய எட்டு விதமான யோகினிகள். இந்த யோகினிகள் தான் அம்பாள் கிட்ட யார் இன்னைக்கு ஆலயத்துக்கு வந்திருக்கான், யார் இன்னைக்கு பூஜை பண்ணான்னு எடுத்து போய் சொல்றதுன்னு சொல்லிட்டு உபாக்கியானம், சௌபாகிய சாகரம் இதெல்லாம் சொல்லுது. நாம இன்னைக்கு பூஜை பண்ணிக்கிறோம் லலிதா கடானா அதை கொண்டு போய் சொல்றவோ ஏதோ ஒரு யோகினியா இருப்பான். அப்ப அந்த யோகினிகளை நாம் பூஜிக்கின்ற போது எந்த இடத்தில் வைத்து பூஜிக்க வேண்டும் என்று கூறுவதுதான் ரகசியம், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ குப்த யோகினி, குப்ததர யோகினி, சம்பிரதாய யோகினி அப்படின்னு சொல்லணும்னா இந்த சம்பிரதாய யோகினி எந்த மூலையில இருக்கிறா, குப்த யோகினி எந்த மூலையில இருக்கா, குப்ததர யோகினி எங்க இருக்கா? அது போலவே இந்த சக்கரங்கள் ஒன்பது சக்கரங்கள், சர்வ சம்சோபனி சக்கரம். ஸ்ரீசக்கரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி, எல்லோரும் நினைக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், முதல் சக்கரமே திரைலோக்கிய மோகன சக்கர சுவாமிஜி நமக்கு. மூன்று லோகங்களும் மோகிக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய ஸ்ரீ லலிதாம்பிகே உன்னை நான் வணங்குகிறேன் என்றுதான் முதல் சக்கரம் கூறுது. அப்போ மூன்று லோகம் உனக்கு வசியமாகணும். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அதல விதல சுதல பாதாள எப்படின்னா மூன்று லோகத்தை எடுத்துக்கோ, எப்படி வேணாலும் எடுத்துக்கோ. இல்லை பூர்வ ஜென்மம், யுக ஜென்மம், அடுத்த ஜென்மம் எடுத்துக்கோ. மூன்று ஜென்மத்திலே நீ மூன்று லோகத்தையும் வசியம் பண்ணக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியவள் ஸ்ரீ லலிதா அம்பிகா. எந்த வழிபாட்டும் இருக்கு? எந்த வழிபாட்டும் இப்படிப்பட்ட திரைலோக்கிய மோகன சக்கர சுவாமினி இல்லையே, இருக்குங்க. காளிகாம்பாள் வித்யா தந்திரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் சக்கரம் இது கிடையாது. காளிகாம்பாள் வித்யா தந்திரத்தை போனா மூணாவது சக்கரம் திரைலோக்கிய மோகன சக்கர சுவாமி. ஸ்ரீ லலிதாவை பூஜிக்கின்ற வழிபாடுக்கு பேரு ஸ்ரீ வித்யா. அதே காளிகாம்பாளை பிரதானமாக எடுத்து வழிபடுகின்ற வழிபாடுக்கு பேரு ஸ்ரீ வித்யா மகாராஞ்சி. இந்த காளிகாவை பூஜிக்கின்றவர்கள் ஸ்ரீ வித்யா மகாராஞ்சி என்று பட்டத்தை போட்டுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீ வித்யாவை உபாசிக்கின்றவர்கள், லலிதாவை உபாசிக்கின்றவர்கள் சாக்தஸ்ரீ என்ற பட்டத்தை போட்டுக் கொள்வார்கள். இதுதான் ரகசியம். இந்த சாக்தஸ்ரீயை வந்து காளிகாம்பாளை பூஜிக்கின்றவர்கள் போட மாட்டாங்க, வித்யா மகாராஞ்சின்னு போடுவாங்க. சக்கரங்கள் மாறுபடும். இங்க இருக்கிற சக்கரம் அங்க போயிருக்கும், அங்க இருக்கிற சக்கரம் இங்க மாறுபட்டிருக்கும். ஆனால் லலிதா தேவியை வணங்குகின்ற போது மட்டும்தான் திரைலோக்கிய மோகன சக்கர சுவாமின்யே நமக.
ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கு மூன்று லோகம். அதே லோகத்தில் வந்து ஒன்பது சக்கரம் வந்துட்டு இருக்கும். ஒன்பது சக்கரத்தை வரும்போது ஏழாவது ஜென்மம் சர்வ ரோககர சக்கர சுவாமின்னு மகன் ஒன்று வருங்க. இந்த ரோகம்னா என்ன? ரோகம்னா வியாதி. இப்போ பூர்வ ஜென்மத்தில் செய்த பலனாக நான் இந்த பிறவியில் எதுவுமே யாருக்குமே எதுவுமே செய்யல, ஆனால் என் வாரத்தில் வந்து எப்போ பார்த்தாலும் நோய் இருக்கு. பூர்வ ஜென்மம் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாபங்கள் இன்றைக்கு நோயாக நம்மை வாட்டிக்கொண்டு இருக்கின்றது. எந்த காய்கறியெல்லாம் நாம் சாப்பிடும் போது எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் சாதாரண காலையில் எழுந்துக்கோ ஒரு உழவன் சூரியனை பார்த்து சூரிய நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு கலப்பை தூக்கிட்டு போனால் அன்னைக்கு அவனுக்கு சுகர் இல்லை. இன்னைக்கு காலையில் இருந்தோடனே டிவி வச்சுட்டு மொபைலை பார்த்துட்டு நாராயணான்னு சொல்கிற வார்த்தையை விட்டுட்டு அதில் இருக்கிற வார்த்தையை பார்த்துருந்தா சுகருன்னு சொல்கிறான். அப்போ தெய்வ சிந்தனை அற்று போயிடுச்சு. காலையில் எழுந்த உடனே யாரை சொல்ல வேண்டும் என்று நான் எல்லோரையும் சொல்லவில்லை. இன்றைக்கும் வேத வித்துக்கள் அந்தந்த மூலையில இருந்து கொண்டு காயத்ரி மகாதேவியினுடைய ஜபத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள், சந்தியாவந்தனத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினாலே தான் இன்றைக்காவது ஒரு மழை பெஞ்சிருக்குது. சந்தியாவந்தனத்தில் மட்டும்தான் திக்தேவதா நியாசம் இருக்குது, திக்தேவதா பூஜை இருக்குது. நாலு திக்கையும் பூஜை பண்ணக்கூடிய வாய்ப்பு அங்கே மட்டும்தான் இருக்குது. ஜனமே ஜெய மகாராஜாவை நினைக்கின்ற இடம், அஸ்தீக மகரிஷியை நினைக்கின்ற இடம் இதுன்னா சந்தியாவந்தனம் தான், வேற எதுலையுமே கிடையாது. அப்ப இந்த சந்தியாவந்தனத்துக்கு அடுத்தபடியாக இருப்பது ஸ்ரீ வித்யா உபாசனை. சந்தியாவந்தனத்தை பிரதானமாக சொல்லிட்டு ஏன் சாமி நீங்க இதை சொல்றீங்க? சந்தியாவந்தனத்தில் செய்கின்ற பூஜையை காயத்ரி ஜபம் தான். காயத்ரி ஜபம் தான் பிரதானமாக நம்ம எடுத்து செய்கிறோம். அப்போ காயத்ரி என்று என்னன்னா ஸ்தூல வடிவம், லலிதாவுடைய பஞ்சதசாட்சரின்னா சூட்சும வடிவம். இது ஸ்தூலமாக இருப்பது காயத்ரி ஓம் போர் போஸ். அதே வந்து ஓம் ஐ காய இலகரையும் அப்படி வந்தீங்கன்னா அது சூட்சுமம். மூன்று முறை காயத்ரி சொன்னால் ஒரே ஒரு முறை சௌபாக்கிய பஞ்சதசி சொன்னால் மூன்று முறை காயத்ரி சொன்ன பலனை சௌபாக்கிய பஞ்சதசி கொடுத்துருன்னு சொல்லிட்டு என்னுடைய குருநாதர்லேருந்து லலிதா உபாயன் சௌபாகிய சாகத்திலிருந்து பரசுராம கல்ப சூத்திரத்திலிருந்து துர்வாசனுடைய சக்தி மகிம்னா ஸ்தோத்திரத்திலிருந்து எல்லாமே அது இருக்கு. ஆகையினாலே பஞ்சதசியை பெறுவது, அதுவும் சௌபாக்கிய பஞ்சதசியை பெறுவது மிகப்பெரிய புண்ணியம் செய்திருக்கணும். புண்ணியம் செய்தாதவன் லலிதாவை வணங்க முடியாது, லலிதாவை நினைக்கவும் முடியாதுங்க. ஆகையினால முடியாது. அப்போ அம்பாளை நீ நினைக்கணும்னாவே அவளுடைய அருள் வேணும். அதனால்தான் ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஞ்சி எடுத்த உடனே சொல்லுது. நீ ராஞ்சின்னா ரொம்ப சிம்பிளான வார்த்தைக்கு வந்துட்டேன்னா ராஞ்சின்னா பெரிய அர்த்தம், சிம்பிளானா நீ வந்து கர்வமாக இருந்தால் அதை விட கர்வமாக இருக்கிறவாவோ. அதிகர்விதான்ட்டு ஒரு நாமம் உண்டு அதில். ஆகையினால யாரெல்லாம் அம்பாளை பார்த்து இது என்ன ஒரு அம்பாள்னு நினைச்சுன்னா அதை விட அது கர்வமாக இருப்பான். அடுத்தது ஒரு அச்சரம் உண்டு, நிரகங்காரா, அகங்காரம் இல்லாதவள். தாயை வணங்குகின்றவள் லலிதாவை வணங்குகின்றவளுக்கு ஒரு கர்வம் இருக்கும். ஆனால் லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுது நீ அகங்காரம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் லலிதாவுக்கு அகங்காரம் கிடையாது.
ஆகையினால அகங்காரம் இல்லாமல் வருகின்றவர்களுக்கு அந்த மந்திர ரகசியத்தை சொல்லிக் கொடுத்து அல்லது அந்த மந்திரத்தினுடைய அர்த்தங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களை நல்ல வழிக்கு அனுப்பி வைப்பதுதான் ஒரு வித்யா உபாசகனுடைய கடமை. ஐயோ நீங்கள் இதெல்லாம் சொல்லப்படாது, நீ சொன்னால் தீட்டாயிடும். ஏ காத்துக்கு எதுங்க சீட்டு, நெருப்புக்கு ஏது சீட்டு, தீட்டுன்றதே கிடையாது. சிதக்னி குண்ட சம்பூதா தேவகாரியா சமுத்தியதா. லலிதா எதில் தோன்றினா தானே உற்பத்தியான நெருப்பிலே தோன்றியவள் என்று லலிதா சகஸ்ரநாமம் சொல்லுது. நெருப்பில் எந்த வஸ்துவை போட்டாலும் பஸ்மமாக்கும். கொஞ்ச நேரம் துர்வாடை இருக்கும், அதுக்கு பிறகு பஸ்மமாயிடும். சந்தனக்கட்டை போட்டாலும் நல்வாடை கொஞ்ச நேரம் இருக்கும், அதுக்கும் அதுக்கு பிறகு அதுவும் பஸ்மம் தான். ஆக போன பிரிவில் செய்த பாவம் இந்த பிரிவில் செய்த பாவம் எல்லாத்தையுமே அம்பாள் கிட்ட போன நெருப்புல போட்ட அந்த பழைய பொருளை போல எரிச்சு உன்னை புனிதமாக தங்கம் போல வெளியே கொண்டு வந்துடுவான். அதுதான் அது சொல்லுது, நிரகங்காரா நிர்பேதா பேதநாச்சினி, பேதம் இல்லாதவள் அம்பாள். பேதமே கிடையாது. பேதமில்லாமல் நீ கொடுக்கக்கூடிய ஒரு அற்பமான ஒரு பொருளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருள். நான் அடிக்கடி நான் உங்களுடைய ஆழத்தில் சொல்லுவேன், நீங்க கையில காசு கொடுத்து பூ வாங்கிட்டு வர வேண்டாம், தெருவீதியில பூத்து கிடக்கின்ற ஊமத்தை பூ கொண்டு வந்து வை, அம்பாள் ஏற்றுக்குவான்னு சொல்லுவேன். எந்த ஸ்திரீ ஊமத்தை பூ தலையில் வச்சுன்னு போவா? மல்லிகை பூப்பா அஞ்சு முழம் நூறுரூபான்றான், ஒரு முழம் வாங்கி போகலான்னு நீ நினைக்கலாம். ஆனால் அந்த அந்த ரோடு சைடு ஓரத்தில் அப்படியே கிடக்கும், வீதி ஓரத்தில் அது கிடக்கும். அந்த ஊமத்தம்பூ எடுத்து உன்மத்த புஷ்பன்னு பேர் அதுக்கு. அந்த பூவை கொண்டு போயிட்டு அம்பாள் இடத்துல கொடுத்து அந்த அர்ச்சகரோ அல்ல அந்த உபாசகரோ அதை பஞ்சபானத்தின் மேல் வைத்தால் வாராகிக்கு போய் சேர்ந்து விடுதுன்னு சொல்லுது. அந்த உன்மத்த புஷ்பம் யாருக்கு பிரியமானதுன்னா உன்மத்த பைரவி என்று சொல்லக்கூடிய வாராகி தேவிக்கு பிரியமானது. சம்ஹார பைரவன் இருக்காரு, அஷ்ட பைரவர் அறுபத்தி நாலு பைரவர், அதுல சம்ஹார பைரவர் ரொம்ப பிரதானம். இந்த சம்ஹார பைரவனுடைய சக்தியாக இருக்கக்கூடிய வாராகி உன்மத்த பைரவி. ஆகையினாலே இந்த ஊமத்தம்பூவை வந்து அம்பாளுக்கு எடுத்து போய் கொடுத்தாலோ அல்லது சம்ஹார பைரவருக்கு எடுத்து போய் கொடுத்தாலோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உன்மத்தம் நிலை, அந்த அதாவது ஒரு பேதமான நிலை, ஒரு மந்தமான நிலை, பைத்தியம் போல பேசுறது, இதையெல்லாம் பகவான் தீர்த்துருவார் பைரவர், வாராகி தீர்த்துருவா, லலிதா தீர்த்துருவா. புஷ்பங்களை எங்க சாத்தணும்? எந்த புஷ்பத்தை எதை அம்பாளுக்கு கொடுத்தியோ அந்த புஷ்பத்துக்கு ஏற்றவாறு செய்வா. எந்த ஆடை கட்டினா நம்ம திருமணத்துக்கு போனால் நல்லா இருக்கும், பட்டாடை கட்டினா நல்லா இருக்கும், தூய்மையான ஆடை கட்டினா ஒன்றும். இதே ஆடை வந்து வேறு ஒரு நிகழ்ச்சிக்கு பட்டாடை கட்டின்னு போனால் என்ன சொல்லுவான்? ஏப்பா இந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு இந்த பொம்பளை பரப்பை இப்படி கட்டின்னு வந்திருக்கான். அப்போ ஆடை அங்கேயே வேறுபாடாயிடுது. சில இடத்தில் மௌனமாக இருந்து பேச வேண்டும், சில இடத்தில் சத்தமாக பேச வேண்டும். ஒரு குருவின் இடத்தில் மௌனமாக இருந்தாலே குரு எழுதணும். மௌனோபியதாதம், மௌனமாக இரு, குரு பார்த்தா கிடைச்சிரும். அப்போ மௌனம் பிரதானம். அப்போ மௌனம் பிரதானமாக இருக்குதுன்னா அம்பாளிடத்தில் பேசும் எழுத்து பேசா எழுத்துன்னு ரெண்டு சொல்லுவாங்க. பேசும் எழுத்து புரிஞ்சுக்கிட்டா பேசா எழுத்து அமைதியாயிடும்.
அப்போ பேசா எழுத்து எதுன்னு சொல்லணும்னா குரு கிட்ட கேட்கணும், எதுங்க பேசா எழுத்து, பேசுகிற எழுத்து எது? பேசுகிற எழுத்தை புரிஞ்சுக்கிட்டா பேசாத எழுத்து கிடைச்சிடும் உனக்கு. பேசாத எழுத்து இப்போ புரிஞ்சுக்கிட்டா பேசுகிற எழுத்து தெரிஞ்சுக்குவேன். அப்போ இது ரகசியம்தான். அப்போ ஏன் பல ரகசியங்களை ஞானிகள்லாம் வந்து மடக்கி மடக்கி அடக்கி அடக்கி வச்சுட்டு இருக்காங்கடான்னா, இதை எடுத்து எல்லோரும் வியாபாரமாக மாற்றி விடுவார்கள் என்பதற்காக தான். ஆனால் இன்றைக்கு கூகுள்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ எத்தனையோ இடத்துல வந்து இந்த மந்திர ரகசியங்கள் வெளியே வந்து கொண்டிருப்பது நாம் வரவேற்கிறோம். என்னை பொறுத்தளவுக்கு அது வரவேற்கிறேன், தவறுன்னு சொல்ல விரும்பலை. ஏண்டான்னா எல்லோருக்கும் ஒரு குருநாதர் கிடைக்க மாட்டான். எனக்கு கிடைத்த குருநாதரை போல எல்லோருக்கும் கிடைப்பார்கள். அதுபோல பல பேருக்கு பல சிஷியர்களுக்கு உண்மையான குருநாதர்கள் நிச்சயமாக கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நெல்லுக்கு எழுத்தினால் அங்கே புல்லுக்கும் பாயுமா என்று சொன்ன அவை சொன்ன வார்த்தைக்கு போல வித்யான்னு கற்றுக்கிட்டே நான் குருன்னு சொல்றவங்களையும் நாம தரம் தூக்கி பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால் வித்யாவில் ரொம்ப மிக மிக முக்கியமானது ஷடங்கநியாசம். இந்த ஷடங்கநியாசம்ன்றது என்ன? ஆறு அங்கங்களை தெய்வத்துக்கு மகாமேருட பூஜிப்பது அல்லது தன்னுடைய தேகத்திலே பூஜிப்பது. ஹிருதயாய நமக, சிரசே சுவாகா, சிகாய வஷ்கு, கவச்சாய ஹோம், நேத்திரத்ரயாவட்டு, அஸ்திரயாய பட். அப்போ இதை சொல்லாவிட்டால் அந்த மகாமேருவிலேயோ அல்லது அந்த ஸ்ரீ சக்கரத்திலேயோ தெய்வம் ஆவிர்வாகம் ஆகாது. அது வெறும் மேரா இருக்கும், வெறும் சக்கரமா இருக்கும். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லும் போது எந்தெந்த இடத்தில் புஷ்பங்களை வைக்க வேண்டும் என்று குருநாதர் இடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஷடங்க நியாசன் பேர் அல்லது ஷடங்கார்ச்சனன் பேர். இந்த ஷடங்கார்ச்சனம் ஷடங்க நியாசத்தை பண்ண பிறகு என்ன வருவோம்? அஞ்சு விதமான தரிசனத்தை, கணபதிய தரிசனம், சௌர தரிசனம், வைஷ்ணவ தரிசனம், சிவ தரிசனம், பிரம்ம தரிசனம், சாக்த தரிசனம், இதெல்லாம் சொல்லிட்டு முடிச்சிட்ட உடனே திவ்யோக குருமண்டல தேவதாப்பியோ நமக, திவ்யோக குருமண்டலத்தை சொல்லும். அப்போ அந்த மகாமேருல இந்த திவ்யோக குருமண்டலத்தை எந்த இடத்தில் பூஜித்து எந்த இடத்தில் பூ வைக்க வேண்டும்? ஏதோ பூ கையில இருக்குது, அவர் மந்திரம் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளீனானந்தநாத போகானந்தநாத போட்டாலும் பலிக்காதுங்க, பலிக்காது.
இந்த அருமையான லலிதாம்பிகை கோவிலில் இப்பொழுது திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த திருப்பணிக்காக தங்களுடைய காணிக்கையை செலுத்துவதற்கு பல பக்தர்கள் எங்களுடைய சேனல் மூலியமாக இந்த கோவில் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டுட்டே இருக்காங்க. அதனால குருஜி, இந்த கோவிலினுடைய திருப்பணிகள் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றன, இந்த கோவிலினுடைய பெருமைகள் என்ன என்ன, இது எந்த இடத்தில் அமைந்திருக்குங்கிறத பத்தி நீங்களே விளக்கமா சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னுடைய தீட்சாநாமம் நான் பூரணமாக மந்திர தீட்சை பெற்றவன். அதனாலே ஸ்ரீ மித்ரேசானந்தநாதர். ஆனால் உலக வழக்கில் இருக்கக்கூடிய நாமம் வாராகி கணேச சுவாமிஜி. நான் ஸ்தாபித்திருக்கின்ற, என்னோடு எல்லோரும் சேர்ந்து ஸ்தாபித்திருக்கின்ற ஆலயம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி ஆலயம். ஸ்ரீ மகாவாராகி தேவிக்கு தனி சன்னதி.
ராஜமாதங்கி தேவிக்கு தனி சன்னதி, கால சம்ஹார பைரவருக்கு தனி சன்னதி, மகாபிரத்யங்கரா தனி சன்னதி, சண்டி தேவி தனி சன்னதி, மற்றபடி கணபதி, முருகன், காமேஸ்வரர் எல்லோருமே உண்டு. அந்த சன்னதியெல்லாம் எண்ணி பார்த்தீங்கன்னா ஒம்பது என்ற எண்ணிக்கையில் இருக்கும். இந்த நவகிரகத்தை சொல்ல சுத்த வேண்டிய அந்த பலனை பெற வேண்டும் என்றால் என்னுடைய ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பூரண பலன் கிடைச்சிடும். பதினோராம் தேதி குரு பயிற்சி, என்னுடைய ஆலயத்துக்கு வந்து சுற்றி பாருங்க, கிடைக்கும். ஆகையினால ஒன்பது சன்னதிகள் உண்டு. இது எந்த இடத்துல இருக்குதுன்னா திருவள்ளூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸிலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் திருப்பாச்சூர் என்ற கிராமம், குளக்கரை மேலே இருக்கும் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி ஆலயம். மகாவாராகி தேவி அஷ்டபுஜங்களோடு ரொம்ப கம்பீரமாக இருப்பாள். எல்லா தேவிகளும் கம்பீரமாக இருப்பாள். ஆகையினாலே நம்முடைய ஆலயத்தில் இப்பொழுது நடந்து கொண்டு இருப்பது துவஜஸ்தம்பம் ஆணி திருமஞ்சனம் அன்றைக்கு, அதாவது ஜூலை ரெண்டு அன்றைக்கு துவஜஸ்தம்பம் வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றோம். ஸ்தாபிதம் பண்ண போகிறோம். இந்த துவஜஸ்தம்பத்தை எங்கெங்கேயோ போய் தேடி பார்த்தோம். ஒருத்தர் அதனுடைய விலையெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, முழுமையாக கொடுத்து விட்டார். எங்க இது இது மொத்த செலவு என்னோடது, நீங்கள் எடுத்துங்கன்னு சொல்லிட்டார். இப்பொழுது அதுக்கு அந்த காப்பர் வைக்கிறது, பிராசு இதெல்லாம் செஞ்சுட்டு ஆணி திருமஞ்சனம் அன்றைக்கு ஜூலை ரெண்டாம் தேதி அது ஸ்தாபிதம் பண்ண போகிறோம். எங்களுடைய ஆலயத்தில் பலவிதமான அதிசயங்கள், அதை நான் சொல்லக்கூடாது, நீங்கள் அங்கே வந்து கேட்டால் தான் தெரியும். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்த்து செய்யலாம். எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அனைத்துமே சந்திக்க முடியும். அம்பாளினுடைய அருளால், குருநாதருடைய அருளால் தீர்த்து வைக்கவும் முடியும். ஆகையினாலே எங்களுடைய ஆலயத்தில் இப்போ முதல் கட்டமாக துவஜஸ்தம்பம் இப்பொழுது வைக்க போகிறோம். துவஜஸ்தம்பம் வச்சு தான் ராஜகோபுர நிகழ்ச்சி. ஜூ ஒன்றாம் தேதி இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கு புனர் கும்பாபிஷேகம் வைக்க போகிறோம். தேதியை பாருங்கள், இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதுதான் வரும். ஆகையினால எங்களுடைய ஆலயத்தை நோக்கி வாருங்கள். திருப்பாச்சூர் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி ஆலயம், திருத்தணி போகிற பாதை. ஆகையினால கலெக்டர் திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸில் இருந்து மூணு கிலோமீட்டர் பக்கம்தான். அல்லது ரயில் வசதியில் வரவங்க கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி வலது பக்கம் ஆட்டோ பிடிச்சா நம்முடைய ஆலயத்தினுடைய வாசல்லையே எடுத்து வந்து விட்டுருவான். இதுவும் பார்க்கலாம். ஆகையினால் நம்முடைய ஆலயத்தை நோக்கி வாருங்கள். பல காரியங்கள் இருக்கிறது. நீங்கள் பொருள் உதவி செய்தாலும் சரி, அல்லது தேக உதவி செய்தாலும் சரி, இல்லை மனதார நல்லா இருக்கட்டும் இந்த ஆலயம்னு சொன்னாலும் சரி, அம்பாள் யார் யாருக்கு எதை எது அந்த ஆலயத்துக்கு செய்யணும்னு சொல்லியிருக்காலோ அது அது நிச்சயமாக வந்து சேரும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆகையினால் அங்கே போனால் பணம் கேட்பாலோ, அங்கே போனால் பொருள் கேட்பாலோ, இந்த அச்சமே தேவையில்லை. நீங்கள் அம்பாளை வணங்குறதுக்கு வாங்கும். அம்பாளை பார்த்த பிறகு அவ நீங்கள் இப்போ தான் வந்தியான்னு கேட்பாள்.
ஏண்டா இவ்வளோ நாள் வரல, அவ தாயை ஏன் தாயை இவ்வளோ நாள் வரல, என்னை பார்க்கறதுக்கு உனக்கு இவ்வளோ காலம் ஆயிடுச்சான்னு அந்த தாய் இந்த தாயை பார்த்து கேட்பா. அழுவே, நீயே அழுவே, அம்மா இப்படி என்ன கேட்குறாளே அப்படின்னு. ஆகையினால தாயை தரிசிக்க வாருங்கள், அங்கே நான் இருப்பேன். என்னுடைய ஆலயம் நடத்தக்கூடிய நேரம் காலை ஏழரை மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை தான். இந்த நாலு மணி நேரம் தான் இருக்கும். தினசரி காலை அம்பாளுக்கு அபிஷேகம் இருக்கும். அதே போல் மாலை அஞ்சு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் தான். இது சிவானந்தா வித்யா மண்டலி அறக்கட்டளை சார்பாக நடக்கக்கூடியது, சட்ட ரீதியாக இருக்கக்கூடியது. ஆகையினால எல்லோரும் என்னுடைய ஆலயத்திற்கு வாருங்கள், வாருங்கள். நீங்கள் செய்கிறத நாங்கள் எதிர்பார்க்கல. ஆலயத்தை அம்பாளை தரிசனம் பண்ண வாருங்கள். அனைவரும் வாருங்கள் என்று மறுபடியும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீவித்யை ஸ்ரீவித்யை உபாசனை என்று மட்டும் பொதுவாக நிறைய பேர் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஸ்ரீவித்யினுடைய வேதங்களை குறித்து அதன் பிரிவுகளை குறித்து அற்புதமான விளக்கம் அளித்தீர்கள். மிகுந்த நன்றி.